முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, வரக்கூடிய குரூப் 2 மெயின்ஸ் தேர்விற்கான பாடப்பகுதிகளை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஆங்கிலேயர்களை பற்றி இருக்கும். ஸோ அதனால் ஆங்கிலேயர்கள் வருகை பற்றி சுருக்கமாகவும் அந்த ஆங்கிலேயர்களுடைய முக்கியமான பிரபுக்களை பற்றியும் இந்த வகுப்பு நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிரபுக்களாக உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதை வச்சு நீங்கள் பயன்படுத்தி படிச்சுக்கலாம். ஸோ வாங்க, முதல்ல ஆங்கிலேயர்கள் வருகையை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேன். அதை கொண்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம போவோம். பாருங்க, ஆங்கிலேயர்கள் 1600ல டிசம்பர் 31ல இந்தியாவில் வணிக தளத்தை நிறுவுவதற்காக அனுமதி பெறுறாங்க. ஸோ ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இப்போதான் நிறுவப்பட்டது. ஸோ எப்போ அப்படின்னா 1600 டிசம்பர் 31ன்றது நிறுவப்பட்டது. இந்த நிறுவப்பட்ட போது யார்கிட்ட அவங்க பர்மிஷன் வாங்குறாங்க அப்படின்னா முதலாம் எலிசபெத் என்பவரிடம். ஸோ இது மாதிரி நாங்கள் நிறுவுறோம் அப்படின்னு சொல்லி என்னது அனுமதி வாங்குறாங்க. அப்படி அனுமதி வாங்கி வில்லியம் ஆக்கின்ஸ் என்பவர் என்ன பண்றாரு அப்படின்னா 1608ல ஜஹாங்கீர் அவைக்கு வருகிறாரு. ஸோ அது மாதிரி நாங்கள் வணிக தளம் நிறுவறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன அப்படின்னா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் மீண்டும் 1613ல வந்து சூரத் என்ற இடத்துல ஜஹாங்கீர் அவருடைய அனுமதியோடு முதலாவது வணிக தளத்தை நிறுவுறாங்க. முதலாவது வணிக தளம் எங்கே நிறுவப்பட்டது ஆங்கிலேயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரத் என்ற இடத்துல தான். இந்த இடத்துல தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நிறுவுறாங்க. அதனைத் தொடர்ந்து அப்படின்னா ஆக்ரா, அகமதாபாத், புரோஞ்ச் அது போன்ற பகுதிகளிலும் வணிக தளத்தை என்ன பண்றாங்கன்னா ஆங்கிலேயர்கள் நிறுவுறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து அப்படின்னா 1639 வாக்குல பிரான்சிஸ் டே என்பவர் சென்னையை விலைக்கு வாங்குறாரு. சென்னை என்ன பண்றாரு, விலைக்கு வாங்கி சென்னையை வந்து உருவாக்குறாரு. அப்படி விலைக்கு வாங்கி உருவாக்கும் போது அந்த இடத்துல புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டுறாங்க. புனித ஜார்ஜ் கோட்டையை என்ன பண்றாங்க, கட்டுறாங்க. இப்போ ஏற்கனவே இவங்க என்ன அப்படின்னா சூரத்துல எல்லாம் அமைச்சிட்டாங்க இல்லையா, அதே போல இங்க அப்படின்னா சென்னையிலேயும் அமைச்சிட்டாங்க. சரிங்களா? அடுத்து 1668ஆம் ஆண்டு இரண்டாம் சார்லஸ் கிட்ட இருந்து பம்பாயை விலைக்கு வாங்குறாங்க. அதாவது வந்து அப்படின்னா 10 பவுன் ஒரு வருடத்திற்கு 10 பவுன் வாடகைக்கு பம்பாய் என்ன பண்றாங்க, விலைக்கு வாங்குறாங்க. பின்னால் அது வந்து வரதட்சணையாக கொடுக்கப்படுகிறது. அடுத்து 1690ல ஜாப் சார்னாக் என்பவர், இவர் யாருன்னு அப்படின்னா கிழக்கிந்தியோட ஒரு ஏஜென்ட். இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா சுதனூதி, கோவிந்தாபூர், அடுத்து காளிக்கட்டம் என்ற ஒரு 3 கிராமங்களை உருவாக்கி என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த 3 கிராமங்கள் தான் பின்னால என்னவா மாறுது அப்படின்னா கல்கத்தாவா மாறுகிறது. ஸோ கல்கத்தாவா என்ன பண்றது, மாறுகிறது. இதுதான் இந்த 3 பகுதிகள் தான் ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய வணிக தளமா மாறுது. எது? சென்னை, பம்பாய், கல்கத்தா. ஸோ இதுதான். இதனை தொடர்ந்து அப்படின்னாக்கல மிகப்பெரிய போர் ஒன்று வெடிக்குது. என்ன அப்படின்னா 1757ல ஸோ பிளாசி போர். வணிக ரீதியாக நிலைநிறுத்தி கொண்டதோடு அரசியல் ரீதியாக நிலைநிறுத்த காரணமாக இருக்கிறது முக்கியமான போர் அப்படின்னா பிளாசி போர். ஏற்கனவே அவங்க வணிக ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. இப்போ அரசியல் ரீதியாக ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு எது வழி கோளுது அப்படின்னாக்கல இந்த பிளாசி போர். இந்த பிளாசி போர் எப்போ நடக்குதுன்னா 1757ல பிளாசி போர் நடக்குது. எந்த நாள் அப்படின்னா ஜூன் 23 1757ல இந்த பிளாசி போர் நடக்குது. சரிங்களா? ஸோ அது யார் யாருக்கு நடக்குது அப்படின்னு அப்படின்னா சிராஜ் உத்தௌலாவிற்கும் ராபர்ட் கிளைவுக்கும் நடக்குது. இந்த போரை நாம என்ன சொல்றோம் அப்படின்னா பிரெஞ்சு படைக்கும் அதாவது ஐரோப்பியாவில் நடந்த ஏழாண்டு போரோட அதோடைய அடுத்த நிலை தான் அப்படின்னு சொல்றாங்க இது. ஏன் அப்படின்னா பிரெஞ்சுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எப்பவுமே என்னது ஒரு போர் நடந்துட்டே இருக்கும். அந்த வகையில இதையும் அதுல சேர்க்கிறாங்க, ஏழாண்டு போரின் விளைவு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த போர் நடக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல 1756ல அலிவதி கான் என்பவர் என்ன பண்றாரு அப்படின்னா இறந்துடுறார். அவருடைய பேரனான சிராஜ் உத்தௌலா அரியணைக்கு வராரு. அரியணைக்கு வரும்போது சிராஜ் உத்தௌலால எதையும் சரியா செய்ய முடியாது, திறனற்றவர் அப்படின்னு ஆங்கிலேயர் நம்புறாங்க. இதனால ஆங்கிலேயர்களுக்கு ஒரு தக்க பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னாக்கல சிராஜ் உத்தௌலா தன்னுடைய மிகப்பெரிய படைகளோடு சென்று ஸோ கல்கத்தாவை பிடிச்சிடுறாரு. கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையை என்ன பண்றாரு அப்படின்னா பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களை ஒரு 146 பேரை வந்து ஒரே அறையில நான் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா பூட்டிடுறாரு. ஸோ இதனால மூச்சு திணறி என்ன பண்றாரு அப்படின்னா ஸோ ஜூன் 20ஆம் தேதி 1756ல ஜூன் 20ஆம் தேதி இந்த நிகழ்வு வந்து நடக்குது. ஸோ இதன் அடிப்படையில் அப்படின்னா 146 பேர் அடைக்கிறாங்க. அதில் 123 பேர் வந்து இறந்துடுறாங்க. மீதி 23 பேர் தான் உயிரோடு இருக்கிறாங்க. இதை தான் இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதை பழி தீர்ப்பதற்காக என்ன செய்யறாரு அப்படின்னா ராபர்ட் கிளைவ் போறாரு. ராபர்ட் கிளைவ் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த வில்லியம் கோட்டையை கைப்பற்றுறாரு. கைப்பற்றி இருவருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அது என்ன அப்படின்னா 1757 பிப்ரவரி 9 அலிநகர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்றோம். அலிநகர் உடன்படிக்கையின் அடிப்படையில் என்ன அப்படின்னா ஸோ இது வந்து முடிவுக்கு வருகிறது. அப்படி இந்த போர் நடக்கும்போது எப்படி எல்லாம் இருந்தது அப்படின்னு பார்ப்போம். ஸோ சிராஜ் உத்தாலாவும் பிரெஞ்சு படையும் ஒரு குரூப்பா இருக்காங்க. ராபர்ட் கிளைவ் மறுபுறத்தில் இருக்கிறாரு. ஸோ அவங்களுடைய படைகள் எப்படி இருக்கு அப்படின்னா 35,000 காலாட்படை சார்ந்தவர்கள், 18,000 குதிரைப்படை வீரர்கள், 53 பீரங்கி படை வீரர்கள், 50 பிரெஞ்சு படை வீரர்கள், அப்படி பீரங்கி படை வீரர்கள் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்ததா இருக்கிறது. இங்க ராபர்ட் கிளைவ் பக்கம் 750 பிரிட்டிஷ் படை வீரர்கள், 2100 இந்திய மண்ணில் பிறந்த இந்திய வீரர்கள், அவர்களுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் 2100 பேரு, 100 பீரங்கி படை வீரர்கள் 8 பீரங்கிகளோடு பங்கேற்கிறாங்க. இந்த சின்ன படையை வச்சுட்டு இவ்வளவு பெரிய படையை ஜெயிக்கிறதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா சிராஜ் உத்தாலாவுடைய அவருடைய தளபதி மீர் ஜாஃபர் என்பவர் என்ன செய்யறார் அப்படின்னா ராபர்ட் கிளைவோட ஒரு ரகசிய ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாரு. ஸோ இந்த ரகசிய ஒப்பந்தத்தின் மூலமா சண்டை போடுற நேரத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா பின்வாங்கிறாரு. இதனால வந்து சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு அப்படின்னா கொல்லப்படுகிறார்.
ஸோ இதுக்கப்புறம் மீர் ஜாஃபர் அந்த இடத்துல அப்படின்னா ஆளுநராக நியமிக்கப்படுறாரு. ஸோ இதுதான் வந்து பிளாசி போர். இந்த பிளாசி போர் தான் ஆங்கிலேயர்களை இந்தியாவில் மிக வலுவாக நிலைநிறுத்திக் கொள்ள மிக முக்கியமான காரணமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து வேற என்ன அப்படின்னா பக்சார் போரும் ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தது. அது யாருக்கு இடையில நடந்தது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முக்கியமான போர் அப்படின்னா பக்சார் போர். இந்த பக்சார் போர் எப்போ நடக்குது அப்படின்னா 1764 அக்டோபர் 23 நடக்குது. சரிங்களா? யார் யாருக்கு இடையில நடக்குது அப்படின்னா மீர் காசிம் பிளஸ் இரண்டாம் ஷா ஆலம், சுஜா உத்தௌலா. ஸோ இந்த மூணு பேரும் ஒரு டீமா இருக்காங்க. அடுத்து ஹெக்டர் மன்ரோ என்பவர் ஒரு டீமா இருந்து அப்படின்னா ஆங்கிலேயர் சார்பாக இருக்காரு. ஸோ இவங்க இருவருக்கும் இடையே வந்து போர் நடக்குது. இதுல இவங்க சார்பில் அப்படின்னா 40,000 வீரர்களும் 140 பீரங்கிகளும் பங்கு பெறுகின்றன. இந்த பக்கம் அப்படின்னா 7,000 போர் வீரர்களும் 32 பீரங்கிகளும் என்னது பங்கேற்கிறது. ஸோ இந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கல மீர் காசிம் ஒரு 40,000 பேர் இருக்கிற ஒரு குழு 7,000 இருக்கிற ஒரு குழு கிட்ட தோக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இந்த 40,000 வீரர்களையும் சரியாக ஒருங்கிணைக்கல, அவங்களை எப்படி வழி நடத்தணும்னு தெரியல. இதனால போர் நடக்கும்போது என்ன அப்படின்னா மீர் காசிம் தப்பிச்சு போயிடுறாரு. ஸோ கருவூலத்தோடு என்ன பண்றாரு அப்படின்னா தப்பிச்சு போயிடுறாரு. மீதி இருக்கிறவங்க என்ன அப்படின்னா அவங்க கிட்ட சரணடைகிறாங்க. ஸோ இந்த சரணடைகிறதுனால இவர் தப்பிச்சு போய் தற்கொலை பண்ணிப்பாரு. இவங்க வந்து சரணடைஞ்சு என்ன பண்ண அப்படின்னா இவருடைய கட்டுப்பாட்டுக்கு என்ன பண்ணாலும் வந்துருவாங்க. இதனால இரண்டாம் ஷா ஆலமுடைய ஒரு ஒப்பந்தம் நடக்குது. இந்த ஒப்பந்தத்தின்படி இந்த பக்சார் போர் முடிவுக்கு வருகிறது. 1765 அலகாபாத் உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ ஆகஸ்ட் மந்த் இது நடக்கும். ஆகஸ்ட் 23 வாக்கில் இது நடக்கும். இந்த உடன்படிக்கையின்படி என்ன செய்யறாங்க அப்படின்னா ஸோ ஆங்கிலேயர்களுக்கு BOB அப்படின்னு சொல்லக்கூடிய பெங்கால், ஒரிசா, பீகார் ஆகிய மூன்று பகுதிகளில் வந்து வரி வசூலிக்கும் உரிமை என்பது ஆங்கிலேயருக்கு வழங்கப்படுகிறது. அரசியல் ரீதியாக ஆங்கிலேயர்கள் தங்களை வலிமைப்படுத்திக் கொண்டனர். ஸோ நிர்வாக ரீதியாக என்ன பண்றாங்க அப்படின்னா அரசியல் ரீதியாக என்ன பண்றாங்க, ரொம்ப வலிமையை என்ன பண்ணிடுறாங்க, மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் ஷாலமுக்கும் என்ன அப்படின்னா உதவித்தொகை தருவதாக சொல்லியிருக்காங்க. இந்த போரின் இழப்பீடாக 50 லட்சம் தரணும். இது மாதிரி ஒப்பந்தம், நில வரி வசூலிகள் எல்லாமே என்னது இதில் கூறப்படுகிறது. இந்த போர் முடிஞ்சதும் இதிலிருந்து அவங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் தங்களை அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர்களாக மாற்றிக்கொள்கிறார்கள். ஸோ இதனை தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒரு சட்டங்களை கொண்டு வருவாங்க. அந்த சட்டம் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களை பற்றிய பிரபுக்களை பற்றிய வகுப்புகளை வந்து நம்ம தொடர்ந்து கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு பிரபுக்களாக தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த பகுதி உங்களுக்கு ஒரு சிறு பகுதியாக இருந்தாலும் இதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். தொடர்ந்து முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எங்களோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வெற்றி நீங்களே.